Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தீபாவளி பலகாரம் மோத்திச்சூர் லட்டு தாங்க. இந்த லட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பூந்திலாம் எதுவுமே பொரிக்க செய்ய தேவையில்லை. நம்ம ஈஸியாக அந்த லட்டு செஞ்சிடலாம். வாங்க இது எப்படின்னு பார்ப்போம். இதுக்கு நான் ஒரு கப்பு அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன். கடலை மாவை நல்லா ஒரு டைமு சலிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு ஆப்பச்சோடா ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்துக்கூடையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா இதை கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நாம் இந்த மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். சைட் பை சைடு நமக்கு எண்ணெயும் சூடாக இருக்குது. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியை வச்சு உள்ளே சேர்த்துக்கலாம். இதை ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப சாஃப்டாக வேக வச்சு எடுக்கணும். இதை வந்து பஜ்ஜி மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சு எடுத்துடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி பஜ்ஜி மாதிரி போட்டு எடுங்க. ஆனால் இதை எடுக்கிற போது சாஃப்டாக எடுத்துடணும். ரொம்ப அதிக நேரம் வேக வைக்கக்கூடாது. இது இப்போ வேக வச்ச எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. ரெண்டு பல்ஸ் மோடில் விட்டு லைட்டாக இந்த மாதிரி திருகி விட்டு எடுத்தோன்னா இந்த மாதிரி நமக்கு முத்து முத்தாக நமக்கு ரெடியாக இருங்க. நமக்கு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப அதிகமாக அதை அரைச்சிடாதீங்க. நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம பாகு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பு கடலை மாவுக்கு ஒரு கப்பு சுகரு கரெக்டாக இருக்குங்க. இது கூட கொஞ்சமாக ஒரு கால் கப்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நமக்கு சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி இந்த மாதிரி நுர கூட்டி வரணும் ஸ்டேஜில் நம்ம பாகு பதம் செக் பண்ணலாம். இப்போ நம்ம கையில் எடுத்து இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு கம்பி வந்து இப்படி உடையணும். இதுதாங்க கரெக்டான ஒரு ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுறணுங்க. நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த பூந்தி எல்லாமே அந்த சர்க்கரை பாகு நல்லா அப்சர்வ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப அதிகமாக போட்டு கிண்டாதீங்க. அப்போ நமக்கு வந்து பூந்தி உடஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இது கூட நாம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நெய் சேர்க்கும்போது நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். இது நல்லா இப்படியே கலந்து விட்டோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் இது நல்லா பாகு எல்லாமே அப்சர்வ் ஆகி இந்த மாதிரி கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த கன்சிஸ்டன்சியில் வரும்போது நாம் ஒரு நாலஞ்சு முந்திரியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இதை அப்படியே விட்டுறலாங்க. இது நல்லா சூடாக இருக்குது, இது நல்லா ஆறி வரட்டும். பாருங்கள், இப்போ நமக்கு நல்லா ஆறி வந்துருச்சு. கை பொறுக்கிற சூடு வரும்போது ஒரு அரை ஸ்பூன் நெய்யையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா நம்ம பிடிக்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். பாருங்கள், இப்போ இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா இந்த மாதிரி லட்டுகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இது இன்னும் நமக்கு டைம் ஆக ஆக நல்லா கெட்டி கொடுக்கும். நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா முத்து முத்தாக சூப்பராக இருக்குங்க. நான் எல்லா லட்டையுமே இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளோட மோத்திச்சூர் லட்டு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், உள்ளேலாம் நல்லா முத்து முத்தாக வெளியில் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டுங்க, செய்கிறதும் ஈஸிங்க. தீபாவளிக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க.